வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நம்ம வடிவேல் முருகனுக்கு அரோகரா. அருள்வாயே முருகா அருள்வாயே, அன்பர் மகிழ வரங்களும் அருள்வாயே. அருள்வாயே முருகா அருள்வாயே, அன்பர் மகிழ வரங்களும் அருள்வாயே. பரவு நெடுங்கதிர் உலகில் விரும்பிய பவனி வரும்படி யதனாலே பகர வளங்களும் நிகர விளங்கிய இருளை விடிந்தது நிலவாலே. வரையினில் எங்கனும் உலவி நிறைந்தது வரிசை தரும் பதம் அதுபாடி வளமோடு செந்தமிழ் உரை செய்ய அன்பரும் மகிழ வரங்களும் அருள்வாயே. அரகர சுந்தர அறுமுக என்றுனி அடியர் பணிந்திட மகிழ்வோனே. அசல நெடுங்கொடி அமையும்மை தன் சூத குரமகள் இங்கீதம் மணவாளா. கருதரு தின்புய சரவண குங்கும களபமணிந்திடும் மணிமார்பா. கனகமிகும் பதி மதுரை வளம்பதி அதனில் வளர்ந்தருள் பெருமாளே. அருள்வாயே முருகா அருள்வாயே, அன்பர் மகிழ வரங்களும் அருள்வாயே. அருள்வாயே முருகா அருள்வாயே, அன்பர் மகிழ வரங்களும் அருள்வாயே. பறையினில் எங்கனும் உலவி நிறைந்தது வரிசை தரும் பதம் அதுபாடி வளமோடு செந்தமிழ் உரை செய்ய அன்பரும் மகிழ வரங்களும் அருள்வாயே. அருள்வாயே முருகா அருள்வாயே, அன்பர் மகிழ வரங்களும் அருள்வாயே. அருள்வாயே முருகா அருள்வாயே, அன்பர் மகிழ வரங்களும் அருள்வாயே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நம்ம வடிவேல் முருகனுக்கு அரோ.